பதற்றம் நீக்கி பக்குவம் சேர்க்கும் பரவச மொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் எண்பத்து ஏழு, பகைமாட்சி. Chapter eighty seven, noble hostility.
அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. அஞ்சும் குணத்தை உடையவன், அறிவை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யாதவன், மற்றவர்களை அணைத்து போகத் தெரியாதவன், கருணை இல்லாதவன் பகைவர் வெல்லுவதற்கு மிக எளிமையானவன் ஆகிப் போவான். Unskilled, timid, miser, misfit, he is easy for foes to hit. One who has the attitude of fear, not tend to develop the knowledge, not able to adjust with others, merciless, become easy to be defeated by the enemies.